கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வேதவசனம் வெளிப்படுத்துதல் 3ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன், உனக்கு கொஞ்சம் பெலன் இருந்தும் நீ என் நாமத்தை மறுதலியாமல் என் வசனத்தை கைக்கொண்டபடியினாலே இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான். பைபிளில் அந்த வெளிப்படுத்தல 7 சபைகள் எழுதும்போது லவோதிக்கேயா பிலதெல்பியா சார் பிலதெல்பியா சபைக்கு மட்டும்தான், மற்ற 6 சபைக்கு வந்து கர்த்தர் நிறைய குறை சொல்லியிருப்பார். உடனே இந்த குறை இருக்குப்பான்னு சொல்லியிருப்பார். ஆனால் பிலதெல்பியா சபைக்கு மட்டும்தான் அவர் குறை சொல்ல மாட்டார். என்ன இருப்பார்னா, உனக்கு கொஞ்சம் தான் பலன் இருக்குது, ஆனால் அந்த கொஞ்சம் பலனில் நீ வந்து நீ பலனை நிற்கிறனால உன்னோட ஆவிக்குரிய பலன் எல்லாமே உன்னோட பலன் கொஞ்சம் தான், ஆனால் அதில் நீ ஸ்ட்ராங்காக இருக்கனால உனக்கு முன்பாக திறந்த வாசல் வச்சிருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான். அது ஆவிக்குரிய ஊழியத்தின் விதமாக இருக்கட்டும், ஏதோ உலக ரீதியாக இருக்கட்டும், ஆவிக்குரிய எல்லாவற்றிலுமே ஒரு திறந்த வாசல் வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான். இந்த உலகம் இந்த ராஜாக்களாக எந்த மனுஷனும் பூட்ட மாட்டான்னு சொல்லியிருப்பார். ஸோ நம்ம வாழ்க்கையில் நமக்குன்னு கற்றுக் கொடுத்த பலன் இருக்குது. சிலவங்க ரொம்ப ஆவிக்குரிய பலன் ஸ்ட்ராங்காக இருப்பாங்க, சிலவங்க கொஞ்சம் பலனாக இருப்பாங்க. நமக்குன்னு என்ன பலன் கொடுத்துருக்காரோ அதில் நம்ம கரெக்டாக இருப்போமானால் நம்ம கண்டிப்பாக நமக்கு முன்பாகவும் சில அடைக்கப்பட்ட எல்லா வாசலும் திறக்கும். நம்ம மூலமாக அநேகருடைய வாசல்களும் திறக்க கர்த்தர் கிருபை செய்வார். நம்மையும் தேவன் பயன்படுத்த கிருபை நம்ம ஒப்பு கொடுப்போம். தேவன் கொடுத்த பலத்தில் கடைசி வரை உறுதியாக இருப்போம். தேவன் நம்மளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.